50 நாட்களுக்கு மேலான சோனாலி கோழி குஞ்சுகள் நம்ம இடத்துல விற்பனைக்கு இருக்கிறது. Joe poultry farm. இடம் வந்து Pudukkottai. Pudukkottai மற்றும் Pudukkottai மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லேருந்து வந்து வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட டெலிவரி கிடையாது. அதனால் நம்மகிட்ட பஸ்ஸில் டெலிவரி பண்ண சொல்லி கேட்காதீங்க. ஆனால் இந்த திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரி ஊர்களுக்கு நமக்கு டெலிவரி பண்ணுறோம். பக்கத்தில் இருக்க ஊர்களுக்கு பண்ணுறோம் பஸ்ஸில். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இதோட விலை நிலவரம் ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். இது ஆல்மோஸ்ட் ஒரு 50 டேஸ்க்கு மேலே உள்ள ஒரு செக்கு. அதனால் இதுக்குண்டான ரேட் என்னென்னு அதில் ஷார்ட்ஸில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஷார்ட்ஸாக பாருங்கள். விலை ரேட் அதில் இருக்குது. இது வேணுன்றவங்க திரையில் தெரிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி அப்டேட் வரும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.